அனைவருக்கும் அன்பு வணக்கம். என்னதான் நம்ம பவர் பிளேல வந்து அதிரடியாக ஆடி நிறைய ரன்களை குவிச்சிருந்தாலும், மிடில் ஓவர்ஸ் வரைக்கும் நல்லாவே கம்ஃபர்டபுளாக ஒரு ரன் ரேட்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாலும், இந்த ஸ்லாக் ஓவர்ஸ்னு சொல்லுவாங்க, கடைசி 4 ஓவர், அதில் டக்கு டக்குன்னு 2 விக்கெட் ஊந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது ஆட்டத்தோடைய போக்கையே மாற்றிடும். ஒரு சில டீம் என்ன பண்ணுவாங்க, என்னங்க நம்ம தான் இவ்வளோ ரன் அடிச்சு வச்சுக்கிறோம், விக்கெட்டு விழாம ஆடினுக்கிறோம், நம்மளை எப்படி தோக்கடிக்க முடியும் அப்படின்னு கொஞ்சம் ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸ்ன்ற மாயையில் விழுந்துருவாங்க. That will be their undoing அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு 2 விக்கெட் டக்கு டக்குன்னு போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அந்த பேட்டிங் சைடுக்கு வந்து ஒரு பதட்டம் வந்துடும். இப்போ என்ன பண்ணுவாங்க, எதிரணி இதை வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த அட்டாக்கிங் ஃபீல்டு அப்படின்னு சொல்லுவாங்க, ரன் அடிக்க விடாமல் பண்ணுவாங்க. ஆஹா அது ஓவர் போயினேக்குதே, பால் வேஸ்ட் ஆகினாக்குதே அப்படின்னு இப்போ அடிச்சு ஆடுறதா இல்லை விக்கெட்டை காப்பாத்துறதா, இந்த டைலமால கட கட கடன் விக்கெட் விழுந்துரும். வெற்றியை நோக்கி போய்கொண்டிருந்தவர்கள், நாங்கள் அவ்வளோ அதிரடி ஆடினாங்க ஆரம்ப காலகட்டத்தில் அப்படின்னு சொன்னவங்க, அதாவது இனிஷியல் ஓவர்ஸில் கடைசி ஓவர்களில் அவுட் ஆயிட்டு ஒன்றுமே இல்லாமல் தோத்து போகிறதையும் நம்ம பார்த்துருக்கோம். நண்பர்களே, இது முழுக்க முழுக்க கிரிக்கெட் பற்றின பதிவு தான். அரசியலுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஏன்னா நாளைக்கு வந்து சண்டே வேர்ல்டு கப்பில் இந்தியா மேட்ச் இருக்குது இல்லையா, அதனால சரி எத்தனை நாள் அரசியலுக்கே ஆலோசனை கொடுக்கறது, கிரிக்கெட்டுக்கும் கொடுக்கலாமே அப்படின்னு ஒரு சின்ன முயற்சி, அவ்வளோதான். நீங்களா இதை வேற எதோடையாவது சம்பந்தப்படுத்திக்கினீங்கன்னா அதுக்கு கம்பெனி பொறுப்பாகாது. மாண்புமிகு அமைச்சர் k n nehru அவர்களுக்கு எதிராக ஊழல் குற்றச்சாட்டுகள், இது வந்து விசாரணை செய்ய வேண்டும், வழக்கு பதிய வேண்டும் அப்படின்னு இடி தரப்புல தமிழக காவல்துறைக்கு கடிதம் எழுதுகின்றார்கள். ரொம்ப நாளாயிடுச்சு கடிதம் எழுதி. இங்கே வந்து ரைட்டு அதை வந்து விசாரணை செய்கிறோம் அப்படின்னாங்க. இது சம்பந்தமாக 2 பேர் கோர்ட்டுக்கு போனாங்க. அதில் ஒருத்தர் வந்து அதிமுகவை சார்ந்த முன்னாள் எம்எல்ஏ இன்பதுரை அவர்கள், அவர் தான் அந்த லீகல் விங்கு ஹெட்டாக இருக்கார் போல கேடிஎம்கேல. அந்த வழக்கில் நேற்றைக்கு முக்கியமான தீர்ப்பு வந்திருக்கின்றது. அதில் வந்து இந்த இடியோட ப்ரொவிஷனில் சில ரூல்ஸை வந்து கோட் பண்ணுறாங்க. இதன்படி அவங்க வந்து ஏதாவது அனுப்பினாங்கன்னு சொன்னால் அப்போ இமிடியட்டாக வழக்கு பதிய வேண்டும் அப்படின்னு. இந்த மாதிரி வந்து ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன்னா அது எப்படியும் ஒரு 6 மாதம் ஆகுங்க, இது காலதாமதம்லாம் கூடாது. உடனடியாக வழக்கு செய்து பதிவு செய்து விசாரணை விரைவாக முடிக்கப்பட வேண்டும். இதுதான் கோர்ட்டுடைய ஜட்ஜ்மெண்ட். சரி, இப்போ வந்து உடனே வழக்கு பதிவு செய்வாங்களா அப்படின்னா என்னங்க நீங்கள் இது கூட புரியாமல் இருக்கீங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு நிச்சயமாக அப்பீல் போவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ முக்கியமான கேள்வி, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறோம் அப்படின்றதுனாலேயே வந்து எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணாமல் இருக்க முடியுமா? சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு ஸ்டே வாங்கணும். இமிடியட்டாக ஸ்டே கிடைச்சிது அப்படின்னா ஓகே. Let us say கேஸ் வந்து லிஸ்ட் ஆகிறதுக்கு தாமதமாகின்றது. ஒரு நாள் ரெண்டு நாள் கூட வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை அது வரைக்கும் லிஸ்ட் ஆகலை, ஹியரிங் வரல அப்படின்னா, இங்கே எஃப்ஐஆர் பதிவு செய்யவில்லை அப்படின்னா, அப்போது இன்பதுரை அவர்கள் மறுபடியும் கோர்ட்டுக்கு போவார். வாங்க, கோர்ட்டு டைரக்ஷன் கொடுத்தும் இங்கே எஃப்ஐஆர் பதிவு செய்யவில்லை அப்படின்னார்னா அப்போது அது என்ன மாதிரியான விளைவுகளை உண்டாக்கும், அது முக்கியமான விஷயம். அடுத்தது, சுப்ரீம் கோர்ட்ல ஸ்டேவோ இல்லை குவாஷ்கோ போயிட்டு அது நடக்கலை, இந்த தீர்ப்பு செல்லும்னு சொல்லிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் என்ன ஆகும்? இதுவும் வந்து ஒரு முக்கியமான கேள்வி. ரைட். இப்போ எஃப்ஐஆர் பதிவு செய்வது ஏன் முக்கியம் அப்படின்னா, இடியை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ரெடிகேட் அஃபென்ஸ் எஃப்ஐஆர் வேணும் அப்படின்றத நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அப்போ இவங்க எஃப்ஐஆர் பதிவு பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் அவங்க அந்த எஃப்ஐஆர்ல சைன் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள, அந்த ஈரம் காயறதுக்குள்ள கபால்னு இடி உள்ள போந்துருவாங்க. அதுக்கப்புறமா எங்க கேஸு அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும் அந்த டெம்ப்ளேட் என்ன அப்படின்னு. ஸோ அதுக்காகத்தான் வந்து எஃப்ஐஆர் பதிவு செய்வது தாமதப்படுத்தப்படுகின்றது அப்படின்றது தான் அதிமுகவுடைய குற்றச்சாட்டாக இருக்கின்றது. இன்னைக்கு இன்னொரு விஷயம் பார்க்கணும். இதுல வந்து ரெண்டு விதமான அறிக்கை இருக்கிறதா இந்த சோசியல் மீடியால தான், மெயின் ஸ்ட்ரீம் மீடியால இதை பத்தி பெருசா ஒன்றும் வரல. அதாவது 232 பக்க அறிக்கை ஒன்று, 258 பக்க அறிக்கை ஒன்று அப்படின்னு சொல்றாங்க. அதில் 232 பக்க அறிக்கை இதுதான் கோர்ட்டுக்கு போச்சு அப்படின்னு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எத்தனை பக்கம் என்ன அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாதுங்க. But the crux of the matter is, இது வந்து கோர்ட்டுக்கு சீல்டு கவர்ல கொடுக்கப்பட்டது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டால. இந்த காப்பி இன்னைக்கு ஆளாளுக்கு சோசியல் மீடியால சுத்த விட்டுனுக்கிறாங்க. இது எப்படி வெளில வந்தது? இதுதான் பெரிய கேள்வியா இருக்கு. முதல்ல விசாரணை கமிஷன் அறிக்கை, இதுவே லீக் ஆன சரித்திரம்லாம் தமிழகத்திலேயே நடந்திருக்கு. பால் கமிஷன் அறிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சமீபத்தில் கூட பார்த்தோம், அந்த எஃப்ஐஆர் லீக் ஆனது, அந்த ஐடென்டிஃபையபிள் இன்ஃபர்மேஷனோட லீக் ஆனது அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். புதுச்சேரியிலன்னு நினைக்கிறேன், ஒரு தடவை பட்ஜெட் படிக்கிறதுக்கு முன்னாடியே பட்ஜெட் பேப்பர் லீக் ஆகி அரசாங்கமே கவிந்துட்டுது அப்படின்னு ஒரு சின்ன ஞாபகம் எனக்கு. எல்லாத்துக்கும் மேலே தக்கார் கமிஷன் அப்படின்னு ஜஸ்டிஸ் தக்கார் அவர் தலைமையில் வந்து இந்திரா காந்தி அவர்களோட கொலை வழக்கு, இதுக்கு வந்து ஒரு விசாரணை கமிஷன் வச்சிருந்தாங்க. அந்த கமிஷன் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணி ஒரு சில மாதங்கள் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கவே இல்லை ராஜீவ்காந்தி அவர்கள், அன்றைய பிரதம மந்திரி. அன்னைக்கு இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல அருண் ஷோரி அவர்கள், அவர் என்ன பண்ணாரு, அந்த ரிப்போர்ட்லேருந்து சில பேஜஸை வந்து ஃப்ரண்ட் பேஜில் இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல பப்ளிஷ் பண்ணி அது சம்பந்தமா ஒரு மிகப்பெரிய ஆர்டிக்கல் எழுதியிருந்தாரு. அது வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்வை உண்டாக்கிய ஒரு விஷயம். அதை பத்தி இன்னொரு நாள் டீட்டெயிலாக பார்க்கலாம் நம்ம. அப்போ வந்து எப்படி இவர் கையில இது வந்தது அப்படின்ற கேள்வி எழுப்பப்பட்டது. அரசு தரப்புல இருந்து கேள்வி கேட்டாங்க. அதுக்கு அருண் ஷோரி ஒரே ஒரு பதில் சொன்னார். இது பாருங்க, அந்த நான் பப்ளிஷ் பண்ண அறிக்கை அது வந்து ஃபோர்ஜரி, பொய்யானது அப்படின்னு சொன்னா என் மேல கேஸ் போடுங்க, கோர்ட்டுக்கு இழுங்க, என்ன தண்டனையோ நான் ஏத்துக்கிறேன். ஆனா இது எப்படி உன் கையில வந்தது அப்படின்லாம் கேட்டீங்கன்னா ஜேர்னலிஸ்டிக் ப்ரிவிலேஜ், இதை வந்து நான் ரிவீல் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, நான் பண்ணவும் மாட்டேன், முடிஞ்சா மேல கேஸ் போடுங்க அப்படின்னாரு. பட் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியவில்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இன்னைக்கு இந்த மாதிரி லீக் ஆனது எப்படி அப்படின்னு ஊடகவியலாளர்கள், ஒரு சில பத்திரிகையாளர்கள் இவங்கெல்லாம் கேள்வி கேட்கறத பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்குது.
இன்வெஸ்டிகேட்டிவ் journalism அப்படின்னு சொல்லிங்கன்னு பார்த்தீங்களா, நாங்கள் எந்தெந்த தகவலெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லும்போது சந்தோஷமா இருக்கு அவங்க செய்யும் போது. அடுத்தது அவங்களுக்கு சாதகமான விஷயங்கள் லீக் ஆகும்போது அப்போ சந்தோஷமா இருக்குது. ஆனா இந்த நேரத்தில் போயிட்டு எப்படி லீக் ஆச்சுன்னு கேட்குறாங்க அப்படின்னா, அப்போ அந்த கண்டென்ட்ஸை கொஸ்டின் பண்றதுக்கு இவங்களுக்கு ஒண்ணுமே இல்லை, அதனால தான் லீக்கை பத்தி கொஸ்டின் பண்ணினுக்கிறாங்க அப்படின்றது புரியுது இல்லையா? சரி, அந்த கண்டென்ட்ல ஒண்ணுமே இல்லைன்னா இதெல்லாம் ஒரு விஷயமாங்க, இதை போய் பெருசா எடுத்துன்னுக்கிறீங்களா அப்படின்ட்டு அப்படியே போயிருந்துருக்கணும். ஆனா எப்போ எப்படி லீக் ஆச்சுன்னு கேட்குறாங்களோ அப்பவே அவங்க இதை பார்த்து பயந்துருக்காங்க அப்படின்னு தான் தெரியுது. ஜேர்னலிஸ்ட் ஏன் பயப்படணும் அது எனக்கு தெரியல. சரி, இருந்துட்டு போட்டோம். அடுத்தது ஒரு சில பேர் என்ன சொல்லியிருக்காங்க, என்னங்க ஏதோ ஒரு வாட்ஸ்அப்பு ஸ்கிரீன்ஷாட்டு என்னவோ வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டின்னு சொல்லாங்களே அந்த மாதிரில சின்ன பிள்ளைத்தனமா இருக்குது இது, இதெல்லாம் ஒரு எவிடன்ஸா அப்படின்னு. கரெக்ட், யாரோ ஒருத்தன் வந்து டைரியில ஒருத்தருடைய இனிஷியல்ஸை மட்டும் எழுதி வச்சிருந்தான் அப்படின்ற காரணத்துக்காக தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு என் பேரை கிளியர் பண்ற வரைக்கும் நான் பதவி ஏற்க மாட்டேன் அப்படின்னு விலகி போன தலைவர் இருந்த நாடு இது. அங்க வந்து யாரும் என்னங்க எவனோ ஒருத்தன் இனிஷியல் எழுதி வச்சா இதெல்லாம் வந்து ஒரு கேஸா அப்படின்லாம் ஜஸ்டிஃபை பண்ணணும் அப்படின்னு நினைக்கல. பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போனார் அப்பேற்பட்ட தலைவர் அவர். அந்த நாட்டில் உக்காந்துக்கின்னு இதெல்லாம் ஒரு எவிடன்ஸா அப்படின்னா சரி அதைத்தான் விசாரிக்கணும்னு சொல்றாங்க. அது 232 பக்கமோ 258 பக்கமோ 200 பக்கத்துக்கு மேல என்ன 200 பக்கமும் வெறும் ஸ்கிரீன்ஷாட்டை மட்டும் போட்டோ எடுத்து வச்சிருப்பாங்களா இடி? அது சம்பந்தமான ஒரு ரிப்போர்ட் இருக்கும் இல்லையா, அதுல ஏராளமான தகவல்கள் இருக்கும் இல்லையா? நீ பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால கிட்டத்தட்ட அத்தனை பக்கமுமே எல்லாரும் சுத்த விட்டுங்கிறாங்க போல இருக்குது. நான் அதை முழுசும் பார்க்கல, ரைட், இருந்துட்டு போட்டோம், அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. இப்போ விசாரிக்கட்டும். மடியில கனம் இல்லை அப்படின்னா வழியில பயம் இல்லை இல்லையா? இப்போ அதிமுகல இப்போ சரமாரியா தாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. But it is not enough, அதுதான் என்னுடைய கருத்து. பாருங்க, இவர் வந்து அமைச்சரை காப்பாற்றுவதற்காகத்தான் எஃப்ஐஆர் டிலே பண்ணாரு அப்படின்னு பார்த்தா தந்தை மகன் இவங்களை காப்பாத்திக்கிறதுக்காகத்தான் இவங்க வந்து டிலே பண்ணிக்கிறாங்க அப்படின்னு அதிமுக வந்து வெளிப்படையாக ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கின்றார்கள். ஆனால் வெறும் சோசியல் மீடியாவில் மட்டுமே இந்த மாதிரி குற்றச்சாட்டை வச்சிங்கன்னா வேலைக்கு ஆகாது. மறுபடியும் நீங்க திமுக கிட்டேருந்து கத்துக்க வேண்டியது நிறைய இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். இன்ஃபேக்ட் நாம இதுக்கு முன்னாடி ஒரு சில பதிவுகளில் சொல்லியிருக்கோம், ஜனவரிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டம் சூடு பிடிக்கும், அப்படியே கிரிக்கெட்டில் வந்து 2 விக்கெட் எடுக்கணும், அதுதான் வந்து வெற்றிக்கு வழி அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒருவேளை அதை இந்த மாதிரி அவங்க புரிஞ்சுக்கினாங்களா பாஜகவில் அது எனக்கு தெரியாது. அந்த கடைசி 2 6 4 ஓவர் மோஸ்ட்லி அந்த 2 முக்கியமான பவுலர்ஸ் தான் போடுவாங்க. அந்த பவுலர் வந்து இடியும் இன்கம் டேக்ஸுமா இல்லை சிபிஐ மாற்றி மாற்றி வருமா அப்படின்லாம் என்ன கேட்காதீங்க, அது பாஜகவை தான் கேட்கணும், எனக்கு தெரியாது. பட் தேர்தல் நேரத்தில் இது வந்து பாஜகவுடைய ஒரு சக்சஸ்ஃபுல் டெம்ப்ளேட்டாக இருக்குது. அஃப்கோர்ஸ் எல்லா மாநிலங்கள்லையும் கிடையாது.
அரவிந்த் கெஜ்ரிவால் ஞாபகம் இருக்கா? அவரை வந்து இது மாதிரி தான் பண்ணாங்க. ஆனால் அவர் வந்து எலெக்ஷன் கேம்பெயினுக்கெல்லாம் பெயில் வாங்கிட்டு வந்தாருங்க. அது மட்டும் இல்லை, கேஸை பற்றி எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு கண்டிஷனோட பெயில் கொடுத்தாங்க. இவர் வெளில வந்து என்ன பண்ணாரு, நீங்கள் இத்தனாம் தேதி ஓட்டு போடுங்க, எண்ணி முடிக்கும் போது நான் இங்கே வந்துடுவேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தார். எப்படி அவர் எலெக்ஷனில் ஜெயிச்சுட்டாங்க, புள்ளி கூட்டணி ஜெயிச்சிச்சு அப்படின்னு சொன்னால் அடுத்த நாளே கேஸ் வந்து முழுக்க விசாரணை நடத்தி இவர் நிரபராதின்னு வெளில விட்டுருவாங்களா, இல்லை இவங்க ஆட்சிக்கு வந்தவொடனே அந்த கேஸையே வித்ட்ரா பண்ணிடுவாங்களா? எந்த கணக்கில் அவர் சொன்னார்? கேஸை பற்றி தான் அவர் பேசினார். பட் அவர் பாட்டுக்கு பேசிட்டு போனார். ஆனால் படுதோல்வி அடைந்தார். இன்னைக்கு எங்கே இருக்காருன்னு கூட தெரியல. யாராவது அவரை பற்றி ஏதாவது கேள்விப்பட்டீங்களா? ஏதோ பஞ்சாப்ல அவங்க கட்சியில் ஒரு சிஎம் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் தான் சிஎம் மாதிரி எல்லா சலுகைகளோடையும் சுத்திட்டு இருக்காரு. கேட்டால் நாங்கள்லாம் அகேன்ஸ்ட் விஐபி கல்ச்சர் அப்படின்னு சொல்வார். இன்ஃபேக்ட் அவரை வந்து கைது செய்ய போகின்றார்கள் அப்படின்ற ஒரு பேச்சு வந்தப்போ அவங்க கட்சியில் இருந்த ஒரு சிலர் சொன்னாங்க, அது பாருங்க, அவங்கள நீங்கள் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டீங்கன்னா அவர் தான் சிஎம்மாக இருப்பார், ஆனால் கேபினெட் மீட்டிங்கை நாங்கள் ஜெயிலில் நடத்துவோம் அப்படின்னாங்க. ஒருவேளை பாஜகவில் அப்படியா நீங்கள் விசிட்டராக போக வேண்டாம், நீங்களும் உள்ளே போயிருங்க இன்மேட்டா அப்படின்னு ஏதாவது பிளான் பண்ணாங்களோ என்னவோ தெரியல. அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கலை கேபினெட் மீட்டிங். இதில் இன்னொரு விஷயமும் கவனிக்கணும். இதில் வந்து அந்த லீக்கான ஒரு சில அந்த பக்கங்கள் பார்க்கும்போது நமது முதலமைச்சர், அவருடைய மகன் துணை முதலமைச்சர், இவங்க பேரும் அதில் லிங்க் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அகைன் அது வந்து not authenticated அப்படின்றதுனால அதனுடைய மெரிட்ஸ்குள்ளே நாம் போக விரும்பலை. இதில் இன்னொரு முக்கியமான கேள்வி, ஒருவேளை நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறோம் அப்படின்ட்டு ஒரு 2 நாள் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாமல், இது வரைக்கும் பண்ண மாதிரி எனக்கு தெரியல, ஃபைல் பண்ணாமல் டிலே பண்ணாங்கன்னு சொன்னால் ஒரு இன்பதுரை அவர்கள் சும்மா இருப்பாரா? மறுபடியும் கோர்ட்டுக்கு போயிட்டு என்னங்க நீங்கள் இமீடியட்டாக எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண சொன்னீங்க, இவங்க வந்து நாங்கள் கோர்ட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிக்கின்னு ஃபைல் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னா, கோர்ட்டுக்கு போகிறோன்ற காரணத்தினாலேயே வந்து கோர்ட்டுடைய தீர்ப்பை வந்து you cannot keep it in abeyance. அந்த டிசிஷன் வந்து கோர்ட்டு தான் எடுக்கணும். சரி, நீங்கள் அங்கே போகிறீங்களா, அப்போ அது வரைக்கும் வந்து this judgment operative portion will be kept in abeyance அப்படின்ற கோர்ட்டு தான் சொல்லணுமே தவிர நாம டிசைட் பண்ண முடியாது, டிசைட் பண்ணக்கூடாது. சரி, இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கும் போயிட்டு ஸ்டே கிடைக்கல அப்படின்னு ஆயிடுச்சுன்னா அது ரொம்பவே அசிங்கமாயிரும். அட்லீஸ்ட் அந்த ஒரு அவுட்கம்மை தவிர்ப்பதற்காகவாது திமுக வந்து ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறது பெட்டர் அப்படின்றது என்னுடைய கருத்து. பட் அது அவங்க ஒத்துப்பாங்களா எனக்கு தெரியாது. அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னா இடி உடனே உள்ள வந்துடும். இப்போ இந்த வாட்ஸ்அப் சாட்டு இதெல்லாம் ஒரு எவிடன்ஸா அப்படின்னு கேட்குறாங்களே, கரெக்டுங்க, இதெல்லாம் பேஸ். ஏன்னா இதில் வந்து ஏராளமான விஷயங்கள் இருக்கின்றன. இவ்வளோலாம் வந்து அவங்க குவான்டிஃபை பண்ணியிருக்காங்க, இவ்வளவு பணம் கைமாறி இருக்கின்றது அப்படின்னு. அது மட்டும் இல்லை, இந்த வேலை வாய்ப்பு, அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் கேஸ் மாதிரி தான், அவங்கெல்லாம் 6 மாசமா வேலையில இருக்காங்களா, அவங்களுடைய பதவி என்ன ஆகின்றது அப்படின்ற ஒரு கேள்வியும் இப்ப கோர்ட்ல எழுந்திருக்கின்றது. அப்போ இவ்வளோ சீரியஸ் அப்படின்னு சொல்லும்போது இதை இனிமேலும் டிலே பண்ணி என்ன சாதிக்க போறாங்கன்னு எனக்கு தெரியல. இதில் அண்ணன் RS Bharathi அவர்கள் சொல்லியிருக்காரு பாருங்க, இது வந்து காழ்ப்புணர்ச்சி. கரெக்ட், இது வந்து அரசியல் காரணமாக போடப்பட்டது அப்படின்னா எல்லா அரசியல் கட்சிகளும் சொல்லுவாங்க. காலங்காலமாக நாமளும் இதை தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் அண்ணன் அமைப்பு செயலாளர் மட்டும்தான் வந்து குரல் கொடுத்துருக்காரே தவிர வேற யாரும் இது சம்பந்தமா பேசினதா ஏன் கண்ணுல படலைங்க. திமுகல இருக்க மற்ற அமைச்சர்களோ இல்லை மூத்த நிர்வாகிகளோ இல்லைன்னா கட்சியின் தலைவராகவும் முதலமைச்சராகவும் இருக்கின்ற நமது மாண்புமிகு முதல்வர் m.k. stalin அவர்களோ இது சம்பந்தமா எதுவும் அறிக்கை கொடுத்தா மாதிரி எனக்கு தெரியல. இதுனா அவ்வளோ சாதாரண விஷயம் அப்படின்னு நினச்சிட்டாங்களா, இல்லை என்ன இதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டாங்களா, அது எனக்கு தெரியல. இன்னொரு பக்கம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இதை பற்றி பெருசாக ஒன்றும் கண்டுக்கவே மாட்டாங்க. விவாதங்கள்லாம் இது வருமா அப்படின்னே சொல்ல முடியாது. மேபி தேமுதிகவுக்கு அப்புறம் யார் வருவாங்க, ஓபிஎஸ் வந்ததுனால வந்து திமுகவின் பலம் எவ்வளவு உயரப்போகின்றது, இந்த மாதிரி முக்கியமான மக்களை பாதிக்கின்ற பிரச்சனைகளை பத்தி எல்லாரும் விவாதம் நடத்தலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நாம தான் பொழுதுபோகாம உட்காந்துருக்கிறோம்ல, அதனால நமக்கு தான் இதை பத்தி பேசணும் அப்படின்னு தலையெழுத்து. அவங்களுக்கெல்லாம் வந்து முக்கியமான விஷயங்கள் நிறைய இருக்கும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியால. பத்திரிகைகளோட பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பத்திரிகையில மட்டும்தான் பார்த்தேன், அப்படியே அந்த எல்லா காலமும் சேர்த்து அந்த செய்தி போட்டிருந்தாங்க. மற்ற பத்திரிகைகள்லாம் வந்து பாதி ஆர் கால் அப்படி தான் போட்டிருக்காங்க. சரி, ரைட், இதை விட முக்கியமான செய்திகள் நிறைய வந்திருக்கும், இது என்ன ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு கேட்கலாம். இது வந்து பாஜக கையில் எடுத்திருக்கின்ற மிகப்பெரிய ஆயுதம், அது நல்லாவே தெரியுதுங்க. இது வந்து ஊழல் ஆட்சி அப்படின்றதோட குடும்ப அரசியல், குடும்பத்தின் ஊழலுக்கு முடிவு கட்ட வேண்டும், இதைத்தான் அமித்ஷா அவர்கள் வரும்போது ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டு போனார். ஸோ அதனுடைய இன்னொரு பார்ட்டாக தான் நாம் இதை பார்க்கணும். சார், இது வந்து அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னா ரைட்டுங்க, எல்லாரும் அப்படிதான் சொல்றீங்க, ரைட்டு, கோர்ட்டில் போய் ஃபேஸ் பண்ணுங்க. இது வேற சொல்லியிருக்காங்கல்ல, ஆமா இதை நாங்கள் நீதிமன்றத்தில் சந்திப்போம் அப்படின்னா நீதிமன்றத்தில் தான் சந்திக்கணும், வேற எங்கேயும் சந்திக்க முடியாது. அப்புறம் நான் எஃப்ஐஆர் போடுங்க, என்கிட்ட எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு பயமே கிடையாது, அதெல்லாம் டுபாகர் எவிடன்ஸ், இது ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டு, இதை வச்சு நீங்கள் வந்து மெர்சல் காமிச்சுன்னுக்கிறீங்க, எத்தனை எஃப்ஐஆர் ஒன்றா போடுங்க, எத்தனை இடி ஒன்றா வாங்க, என்ன நடக்குது கோர்ட்டில் பார்த்துருவோம் அப்படின்னு தைரியமாக சொல்லியிருக்கணும். ஆனால் அப்படி சொல்ல தெரியலை. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது எப்படி ஒட்டுமொத்தமாக எல்லாரும் ஆதரவு தெரிவித்தார்கள், ஏன் அண்ணன் k n nehru அவர்களுக்கு மட்டும் அந்த ஆதரவு இல்லை அப்படின்றது எனக்கு கொஞ்சம் வருத்தமாகத்தான் இருக்கின்றது. அண்ணன் அவர்கள் வந்து ரொம்ப வெள்ளந்தியா பேசக்கூடிய ஒரு மனுஷன், அவருக்கு இப்படி ஒரு கஷ்டமா? சமீபத்தில் கூட திருப்பதி கோவிலுக்கு, இல்லை அவரு இல்லை, அவங்க சொந்தக்காரங்க, அவர் பிறந்த நாள் போதுன்னு நினைக்கிறேன், ஏதோ நன்கொடையெல்லாம் கொடுத்துருந்தாங்க. சரி, இது அதிமுக பாஜக எதிர்கட்சிகள் எப்படி எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண போறாங்க அப்படின்னா, எந்த அளவுக்கு பண்ணணுமோ அதில் எனக்கு தெரிஞ்சு 25% கூட அவங்க பண்ணலை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். வெறும் ட்வீட் போடுறது, சோசியல் மீடியாவில் வந்து அறிக்கையை சுத்த விடுறது அப்படின்னா அதில் ஒன்று பாருங்க, அதிமுக அவங்க ஐடி விங்கும் சரி, இல்லை அவங்களுடைய அந்த சேனல்கள் இருக்குங்க இல்லையா, அதெல்லாமும் பார்த்தீங்கன்னா ரீச்சே ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏங்க, ஒரு காலத்தில் IT wing எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தது. அதுலேயும் ஏதோ அதிமுக ஐடி விங்கில் தான் இது ஏதோ ஓடிட்டு இருக்கே தவிர பாஜக IT wing இருக்கான்னு கூட தெரியல. இதை வந்து என்ன பண்ணுறாங்க, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, அட்லீஸ்ட் சோஷியல் மீடியாலையாவது இதை பெருசாக எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்னா அது கூட பண்ண மாதிரி தெரியல. அப்புறம் தான் ஒரு நண்பர் சொன்னார், பாருங்க நீங்கள் இது மாதிரிலாம் குறை சொல்லாதீங்க, வெள்ளிக்கிழமை தீர்ப்பு வந்துருக்குதுங்க, மத்தியானத்துக்கு மேலே தான் எல்லாருக்கும் தெரியும், சாட்டர்டே சண்டே வீக்கெண்ட் இல்லை, திங்கக்கிழமை தானே ஆஃபீஸ் ஒர்க்கிங்கு, அப்போ திங்கக்கிழமையிலேருந்து அரசியலுக்கு கூட வீக்கெண்ட் இருக்குதா? அது எப்பவுமே ஃப்ரைடே மத்தியானத்துக்கு மேலே ஆஃபீஸில் எல்லாரும் அப்படியே அது வீட்டுக்கு போகிற மூட்லேயே இருப்பாங்கல்ல, அது அரசியல் வரைக்கும் வந்துருச்சா? சரி ரைட்டு. அதாவது பாஜகவின் பெரிய பலமே ராகுல் காந்தி அண்ட் மணிசங்கர் ஐயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி திமுகவுடைய பெரிய பலம் இன்னைக்கு இருக்கின்ற அதிமுக, தமிழக பாஜக இதுதான் அப்படின்னு நான் சொல்வேன். இவங்க இப்படி இருக்கிற வரைக்கும் அவங்களா விக்கெட்டை பறி கொடுத்துட்டு போனா கூட இவங்க ஜெயிக்க மாட்டாங்க போல இருக்குது. அந்த அளவுக்கு இருக்குது இவங்களுடைய அரசியல். இது எவ்வளவு பெரிய இஷ்யூவா எடுத்துட்டு போயிருக்கணும், எவ்வளவு பரபரப்பா இதை ஆக்கியிருக்கணும். அதெல்லாம் விட்டுப்புட்டு நாங்கள் ட்வீட் போட்டுவிடுவோம் இப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா நான் நினைக்கிறேன் அமித்ஷா அத்தனை பேரையும் கூப்பிட்டு நங்கு நங்கு நங்குன்னு கூட்ட போறாருன்னு நினைக்கிறேன். என்ன வேலை பார்க்குறீங்க நீங்க அப்படின்னு. இது பாஜக தலைவர்களை தான். இப்போ ஒரு கேள்வி வரலாம், சார் ஊழல் வந்து ஒரு விஷயமே கிடையாது அப்படின்லாம் நீங்க சொல்லுவீங்களே, அப்படி இருக்கச்ச அதுவும் இது என்ன வெறும் 1000 சம்திங் அவ்வளோதான் சொல்றாங்க, இதெல்லாம் ஒரு விஷயமா இருக்குமா? மக்கள் இதை பற்றிலாம் யோசிப்பாங்களா? அண்ட் திமுகவை பொறுத்த வரைக்கும் இதை வந்து ரொம்ப சுகுரா அவங்க ஹேண்டில் பண்ணுவாங்க. இப்போ வந்து மேபி மேல்மட்டத்தில் சைலண்டாக இருக்காங்க அப்படின்னா இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு கூட அவங்க நினச்சிருந்துருக்கலாம். அதனால இது அவங்க டீல் பண்ற விதத்தில் டீல் பண்ணாங்கன்னா மக்கள் இதெல்லாம் மறந்து போயிட போறாங்க. ஏங்க 30,000 கோடி அப்படின்னு ஒரு ஆடியோ கிளிப்பு annamalai அவர்கள் ரிலீஸ் பண்ணாரு, அதுக்கே ஜனங்க அசரலை. அப்படி இருக்குச்சு அந்த 1000 கோடிக்கு அசர போறாங்க அப்படின்னு கேட்கலாம். ஆனால் இதனுடைய ரெப்பர்கஷன்ஸ் வேற இடத்துல வந்து வெளிப்படும். அதுதான் வந்து இப்போ திமுகவுக்கு மிகப்பெரிய சோதனை. காங்கிரஸ் ஏற்கனவே சொன்னாங்க, அவங்களுக்காக நாங்க பழி சுமந்தோம் அப்படின்னு. இப்போ இப்படி ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கின்றது, எஃப்ஐஆர் பதிவு செய்யணும்னு கோர்ட்டு தீர்ப்பு வந்திருக்கு. அது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவாங்களா என்ன அப்படின்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இந்த நேரத்தில் காங்கிரஸுடைய அந்த டிமாண்ட் அண்ட் கமாண்ட் அப்படின்றது அதிகமாகும். 40, 50 அதுக்கு கம்மி நாங்கள் வாங்க மாட்டோம். ஏன்னா இன்னைக்கு உங்க சுச்சுவேஷன் அந்த மாதிரி. இதுக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா ரைட்டு, நீங்கள் போனீங்கன்னா தேமுதிக வந்துச்சு, நீங்கள் ஒரு 3%, அவங்க ஒரு 1% மேனேஜ் பண்ணிக்கலாம் எங்களுடைய சாதனைகள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்போ இந்த குற்றச்சாட்டு, இந்த எஃப்ஐஆர் அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்த பிறகு அதுலேயும் அந்த அறிக்கையில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சோசியல் மீடியாலலாம் எல்லாரும் சுத்த விட்டுட்டு இருக்கும்போது காங்கிரஸ் ஒரு கமாண்டிங் பொசிஷனில் இருக்காங்க, நம்பர் 1.
அடுத்தது காங்கிரஸ்லேயே கூட ஒரு ரீதிங்க் வரலாம். இது அந்த தமிழ் தடம்லாம் நான் டீட்டெயிலாக பேசியிருந்தேன். அதாவது 26ல் திமுக ஒட்டுக்கா ஜெயிச்சு வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் 29ல் காங்கிரஸ் வந்து செல்லா காசு ஆயிரும். தமிழகத்தில் தான் மதிப்பு கொடுத்து வச்சுன்னுக்கிறாங்க, அதுவும் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் 29ல் நாங்கள் தான் வந்து பிரதான கட்சி அப்படின்னு காங்கிரஸால் கிளைம் பண்ண முடியாது. ஸோ அதனாலையும் இந்த தடவை நாம ஜெயிக்காட்டாலும் பரவாயில்ல, திமுக தோற்க வேண்டும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு காங்கிரஸ் வரலாம். அதை ஏற்கனவே சொன்னாங்க இல்லையா, உங்களுக்காக நாங்கள் பழி சுமந்தோம் அப்படின்னு, இன்னொரு தடவை பழி சுமக்க தயாராக இல்லை அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்லிட்டு இப்ப வெளில போவதற்கும் மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கின்றது. சரி, காங்கிரஸ் போனா என்ன, தேமுதிக வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். காங்கிரஸ் போனால் பின்னாடியே இன்னொரு கட்சியும் போவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. விசிகா அண்ணன் திருமா அவர்கள் சமீபத்தில் ஒன்று பேசியிருந்தார். அதாவது நாங்கள் வந்து ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு இதெல்லாம் கேட்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஏன்னா பாஜக அது உள்ளே வந்துடும், அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. சரி, ரைட்டு. ஆனால் காங்கிரஸ் வந்து இந்த மாதிரி ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, கூட்டணி ஆட்சின்னு கேட்குறாங்க இல்லையா, அது அவர்களுடைய உரிமை அப்படின்னு சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தார். கவனிச்சிங்களா? பாருங்க, கூட்டணி கட்சியில இருக்கும், பாஜக உள்ள வரக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் வந்து பல விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு நாம இந்த கூட்டணியில இருக்கோம். அப்படி இருக்குச்சா கூட்டணியில நீங்க ஏன் குழப்பம் பண்றீங்க அப்படின்னு அண்ணன் கேட்டிருக்கணும் காங்கிரஸை பார்த்து. அவர் என்னத்துக்கு வந்து காங்கிரஸ் கேட்கறது அவர்களுடைய உரிமை, தப்பு இல்லைன்ற மாதிரி பேசணும். ஒருவேளை காங்கிரஸ் அப்படி வெளில போனாங்க அப்படின்னா நாமளும் பின்னாடியே போயிடலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு எண்ணமா எனக்கு தெரியலங்க. அது நமக்கு தான் வந்து உள்ளர்த்தம், உள்ளுக்குள்ள இருக்க உள்ளர்த்தம்னு எதோ தெரியுது போல இருக்குது. இதுதான் வந்து இன்னைக்கு திமுகவுக்கு இருக்கின்ற இக்கட்டான சோதனை. இப்போ அது புரியுதா? 5 தொகுதியில 2024 பாஜகவை ஜெயிக்க விட்டுருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை எதுவுமே வந்திருக்காது. கூட்டணி கட்சிகள்லாம் சாலிடா பின்னாடி இருந்திருப்பாங்க. அன்னைக்கு செய்யலை, ஒட்டுக்கா 2019லயாவது ஒரு சீட்ல ஜெயிச்சாங்க எண்ணி, 24ல ஒண்ணு கூட கிடையாது, 40க்கும் 40 ஜெயிச்சாங்க. அதனுடைய பலன் சில நேரங்களில் வந்து losing the battle to win the war அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜி தான் ரொம்பவே முக்கியமாக இருக்கும். அந்த இடத்துல தோக்கிற மாதிரி பரவாயில்ல, தோத்துட்டு மொத்தமாக வந்து ஒட்டு மொத்தமாக ஜெயிக்கிறது அப்படின்றது அந்த ஸ்ட்ராட்டஜி அன்னைக்கு அவங்களுக்கு சரிப்பட்டு வரல போல இருக்கு. அதனால தான் அன்னைக்கு ஜெயிச்சதுக்கு இன்னைக்கு வந்து சோதனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க திமுக. இனியோ எத்தனை சோதனை வந்தாலும் திமுக அது வந்து அதை சாதனையாக மாற்றுவார்கள். அண்ணன் ஆராசா அவர்களுடைய 2G வழக்கே வந்து ஒரு பெரிய உதாரணம். எல்லாத்துக்கும் மேல இங்க எதிர்கட்சியாக இருப்பவர்கள் அதை எப்படி யூஸ் பண்ணிக்கிறதுன்னு தெரியாம இருக்காங்க. அது வரைக்கும் திமுக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் சொல்லணும். மீண்டும் அடுத்த சந்திப்போம். வணக்கம்.